அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி இரண்டாம் நாள். திருப்பாவையில் இரண்டாம் பாடலை பார்ப்போம். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பாற்கடலுள் பையத் துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் மாந்தனையும் கை காட்டி உய்யுமாறு எண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். ஆண்டாள் நமக்கு அருளிய இந்த இரண்டாவது பாடலின் பொருள் என்ன பார்ப்போமா? திருமால் கண்ணனாக அவதரித்த ஆயர்பாடியில் வாழும் மங்கையர்களே, நம்மை உயரச் செய்கின்ற பாவை நோன்பிற்கான வழிமுறைகளை கேளுங்கள். நெய் உண்ணக்கூடாது, பால் குடிக்கக்கூடாது, அதிகாலையிலேயே எழுந்து நீராடி விட வேண்டும், கண்ணில் மை தீட்டக்கூடாது, கூந்தலில் மலர் சூடக்கூடாது, தீய செயல்கள் செய்யக்கூடாது, பிறரை பற்றி கோல் சொல்லக்கூடாது மற்றும் இயலாதவர்களுக்கும் துறவிகளுக்கும் நன்மை செய்து பாற்கடலில் பள்ளி கொண்டுள்ள பத்மநாபனை வணங்கி தொழ வேண்டும் என்பதே இப்பாடலினுடைய கருத்தாகும். இந்த பாடலை பாடி நாமும் பத்மநாபனை தொழுது அவன் அருள் பெறுவோமா? நன்றி, வணக்கம்.